வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். காட்டேரி பூங்காவில் இந்த ஆண்டு கோடை சீசனுக்காக மலர் செடிகள் நடவு பணி. நீலகிரி மாவட்டம் குன்னூர் காட்டேரி பூங்கா மேட்டுப்பாளையம் குன்னூர் சாலையோரத்தில் இயற்கை சூழல் நிறைந்த பகுதியில் அமைந்துள்ளது. இந்த பூங்காவிலிருந்து நீர்வீழ்ச்சி, மலை முகடுகள், ரன்னிமேடு ரயில் நிலையம் போன்ற இயற்கை காட்சிகள், அரிய வகை வனவிலங்குகளை கண்டு ரசிக்க முடியும். ஆண்டுதோறும் நீலகிரி மாவட்டத்தில் நடைபெறும் கோடை விழாவிற்காக பூங்கா பொலிவுபடுத்தும் பணி துவங்கியுள்ளது. மேலும் தோட்டக்கலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள காட்டேரி பூங்காவில் இந்த ஆண்டு கோடை சீசனுக்காக மலர் செடிகள் நடவு செய்யும் பணிகள் நடைபெற்றது. இதில் முதற்கட்டமாக பிரான்ஸ் மற்றும் அமெரிக்கா நாடுகளை தாயகமாக கொண்ட பிளாக்ஸ் சூரியகாந்தி, ஆன்டிரினியம், பெட்டூனியா, பால்சம், பெக்கோனியா, சால்வியா, ஆஸ்டர், ஜெனியா, வெர்பினா, டேலியா உட்பட முப்பது பல்வேறு மலர் நாற்றுக்கள் பூங்கா வளாகத்தில் நடவு செய்யப்பட உள்ளது. இந்த ஆண்டு கோடை சீசனுக்கு இரண்டு லட்சம் மலர் நாற்றுகள் பூங்காவின் பல்வேறு பகுதிகளில் நடவு பணியை நீலகிரி மாவட்ட தோட்டக்கலைத்துறை இணை இயக்குநர் சிபிலா மேரி துவக்கி வைத்தார். இதில் பிரான்ஸ், ஜெர்மனி, நெதர்லாந்து, கொல்கத்தா, காஷ்மீர் போன்ற நாடுகளை தாயகமாக கொண்ட டேலியா, சால்வியா, பிளாக்ஸ், ஜினியா, பெக்கோனியா, லூயின், டெல்பினியம் போன்ற முப்பதற்கும் மேற்பட்ட மலர் வகை செடி ரகங்கள் நாற்றுகள் வரவழைத்து நடவு செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் வரும் கோடை சீசனுக்கு மலர்கள் பூத்துக் குலுங்கும் என்று தோட்டக்கலைத்துறையினர் தெரிவித்தனர். மேலும் கடந்த ஆண்டு ஒரு லட்சத்து முப்பத்தி ஐந்தாயிரம் சுற்றுலா பயணிகள் பூங்காவிற்கு வருகை புரிந்துள்ளதாகவும் கடந்த ஆண்டை விட வரும் கோடை சீசனுக்கு சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் வரக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வரும் கோடை சீசனுக்கு காட்டேரி பூங்காவில் நீலகிரி தேயிலை குறித்த கண்காட்சி நடத்துவதற்கான திட்டம் பரிசீலனையில் உள்ளதாகவும் விரைவில் காட்டேரி பூங்காவை கோடை விழா நடத்துவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று தோட்டக்கலைத்துறை இணை இயக்குநர் தெரிவித்துள்ளார். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.